அனைவரையும் வாழ்த்துகிறேன். உங்களுடன் பகுப்பாய்வு சேவை GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் அதை நிறுத்த முடியும். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் இன்னும் நெருக்கமாக கருத்தில் கொள்ளுமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். McDonald's Corp ticker M C D. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் பூஜ்ஜியம் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தகவலை அடிப்படையாகக் கொண்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு McDonald's Corporation துணைப்பிரிவைச் சேர்ந்தது. பப்ளிக் கேட்டரிங் ஐம்பத்தி நான்கு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான முடிவு பின்வருமாறு: பத்து இல் மூன்று புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் இரண்டு புள்ளி நான்கு புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக அமெரிக்க சந்தையில் ஒட்டுமொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஏழு புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். நிறுவனத்தின் ஸ்கோரான மூன்று ஐந்துக்கு எதிராக McDonald's Corporation நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் McDonald's Corp மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். McDonald's Corporation பதினொன்று புள்ளி இரண்டு சதவீத மாற்றத்தைக் காட்டியது. பதினைந்து புள்ளி எட்டு சதவிகிதத்தின் துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் McDonald's Corporation இருநூற்று பதிமூன்று புள்ளி ஆறு ஒன்று பில்லியன் டாலர் மதிப்புடையது. அறுநூற்று இருபத்தி மூன்று பில்லியன் டாலர்கள் துணைப்பிரிவின் மூலதனம் கொண்டது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு மூன்று நாற்பத்தி மூன்று பில்லியன் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் முப்பத்தி நான்கு பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு McDonald's Corp சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் முப்பத்தி நான்கு புள்ளி இரண்டு ஒன்பது ஏழு சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் பத்து பதினேழு ஒன்பது சதவீதம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனத்திற்கு நிதிக் கடமைகள் இல்லை. நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் நிலைக்கான முடிவு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் லாப விகிதம் பிப்ரவரி இருபத்தாறு.
துணைப்பிரிவு முப்பத்திரண்டுக்கான சராசரி. துணைப்பிரிவு நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் எட்டாயிரத்து நூற்று அறுபத்தொரு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் ஒன்பதாயிரத்து நானூற்று தொன்னூற்றொன்பது மில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் மார்ச் எட்டு. துணைப்பிரிவுக்கான சராசரி ஜனவரி இரண்டு. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் விகிதங்களுக்கு சந்தை மதிப்பின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இருபத்தைந்தாயிரத்து எழுநூற்று பத்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் இருபத்தொன்பதாயிரத்து முன்னூற்று இருபது டாலர் மில்லியனாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள புள்ளி விவரங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை புள்ளி விவரங்களின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு நிலை முப்பத்தொன்று புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விற்பனை விளிம்பு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு ஏழு புள்ளி நான்கு ஒன்று ஒன்பது சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட முன்னூற்று அறுபத்திரண்டு சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு ஆயிரத்து நானூற்று இருபத்தி நான்கு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவில் முன்னூற்று எட்டு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு ஐம்பத்தி நான்கு புள்ளி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக ஒன்பது புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் பதினேழு ஒன்று பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவு நூற்று நாற்பத்தெட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு வருவாய் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு ஒன்று புள்ளி இரண்டு சதவிகிதம். துணைப்பிரிவுக்கான சராசரி மூன்று புள்ளி எட்டு சதவிகிதம். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தொன்பது சதவீத அளவை காட்டுகிறது McDonald's Corporation. துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு நாற்பத்தைந்து சதவீதம்.
நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக இருநூற்று தொன்னூற்றொன்பது டாலர். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக முன்னூற்று இருபத்தெட்டு டாலர் ஆகும். ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். இது கிடைக்கிறது பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக McDonald's Corporation தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு நன்றி. GURU.Markets.